என்னடா என்ன சரியில்லை? நான் பண்றது சரியில்லையா? உன் பொண்டாட்டிய சொன்னனே உனக்கு பொத்துக்கிட்டு கோவம் வந்துடுச்சோ? அக்கா, இப்பதான் நம்ம நினைச்ச மாதிரி ஒவ்வொன்றா நடக்குது. அக்காவாலையும் கொழுந்தனாலையும் வீட்டுல பெரிய சண்டையே உருவாயிடுச்சு. மாமியார் இவ்வளவு கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. அப்படியோ நம்ம சண்டையை பார்த்து ரசிச்சுக்க வேண்டியதுதான்.
லட்சுமி, நீ பண்றதுதான் சரியில்லை. வீட்டுக்கு வந்திருக்கிறது மவனும் மருமவளும், சரியா? எப்படி பேசணுமோ அப்படி பேசு.
நான் கரெக்டாக தான் பேசுறேன். உங்களுக்கு தான் எப்படி பேசணும்னு தெரியல.
விடுமா, இப்ப என்னதான் சொல்லணுங்கிற? நான் வாங்கிட்டு வந்த புடவையும் வீட்டு சட்டையும் வாங்கிக்கவே மாட்டியா?
வேண்டவே வேண்டாம். நான் உன் பொண்டாட்டிட்ட சொல்லிட்டேல, எடுத்துட்டு வந்த எதுவுமே வேண்டாம்.
உங்க அம்மா தான் வேணாங்கிறால, அப்புறம் எதுக்குப்பா இங்கிருந்து உங்க மரியாதைக்கு எடுத்துக்கணும்? நீயும் மருமவளும் வீட்டுக்கு கிளம்புங்க.
இல்ல மாமா, அத்தைட்ட அந்த புடவையை கொடுத்துட்டு அப்படியே. என்ன அப்படியே?
லட்சுமி,
நீங்க சும்மா இருங்க தாத்தா, எதுக்கெடுத்தாலும் என்னை கூப்பிட்டுட்டே.
நான் ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன்.
அப்படி என்கிட்ட சொல்றதுக்கு என்னப்பா முக்கியமான விஷயம்? அதான் ஒரு விஷயத்தை என்கிட்டயும் உங்க அப்பா கிட்டயும் பெருசா மறைச்சிட்டீங்க. நாங்க சொல்றதை கேளுங்க அத்தை. இப்படி கோவப்படுறீங்க? உன் மேலையும் உன் பொண்ணு மேலதான் செம்ம கோவத்துல இருக்கேன். நாங்க என்ன பண்ணோம்? உன் பொண்ணு என்ன பண்ணா ஏன் இம்புட்டு கோவம் உங்களுக்கு? அப்பப்பா என்ன பண்ணீங்களா? இப்ப என்னாச்சுன்னு வந்தவங்கள்ட்ட இப்படி பேசுறீங்க? வந்தவங்கள்ட்ட வாங்க உட்காருங்க, தண்ணி குடிங்க, காப்பி குடிங்கன்னு நீங்க தானே சொல்ல சொல்லுவீங்க. ரெண்டு பேரும் வீடு தேடி வந்திருக்காங்க, முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணுங்கிறாங்க. உங்க சொல்றதை பேச விடாம நீங்க பாட்டுக்கு இப்படி பேசினா என்ன ஆகுறது? உன்னோட லட்சணம் ரொம்ப போதும், உன்னோட அக்கறையும் போதும். நான் இவங்க மேலலாம் அக்கறையா தான் இருக்கேன். உன்னோட தங்கச்சியில சுதா, அப்ப அக்கறையா இருக்காம இன்னும் ஏன்டா இங்க இருக்க? கிளம்புடா வீட்டை விட்டு. இப்பதான் பிளானே ஒர்க் அவுட் ஆகுது.
இங்க இருந்து அப்பா கிட்டேயும் உங்ககிட்டயும் பேசாம நான் போக மாட்டேன்.
உங்க அம்மாவே சொல்லிட்டாங்களா இங்க இருந்து போங்கன்ட்டு. அப்புறம் எதுக்கு இங்க நம்ம மானத்தை நமக்கு எடுத்துக்கணும்? வாங்க இங்க இருந்து போயிடலாம்.
நானும் அதே தான் சொல்றேன். அத்தைக்கு அப்பப்போ பைத்தியம் முடிச்சுக்குது. இப்படிதான் அடிக்கடி அரக்கத்தனமா நடந்துக்கிறா.
என்னது, நான் அரக்கத்தனமா நடந்துக்கிறேனா?
அதுல இருந்து நீ தானே அப்படி பேசிட்டு இருக்க.
நான் எதை நினைச்சு பேசுறேன்னு உங்களுக்கு தெரியாதா? ஏங்க வாங்க போயிடலாம். ஏன் சுதா போறா? இரு, இதுக்கு மேல நாங்க இருந்தா அத்தை ஏதாவது பேசுவாங்க. இதுக்கு எதுக்கு வம்பு? நாங்க கிளம்புறோம். ஏதோ முக்கியமான விஷயம்னு சொல்றீங்க, ஏதாவது சொல்லிட்டு போனால. அது இன்னொரு நாளைக்கு பேசிக்கலாம், நான் வரேன். கிளம்புறேங்கிறவங்க வாங்கிட்டு வந்த துணிமணி எதுக்கு வச்சுட்டு போறீங்க? கொண்டு வந்தது எதுவும் எங்களுக்கு வேண்டாம், நீங்களே எடுத்துட்டு போங்க. பார்க்க பார்க்க எனக்கு கோவம் தான் வருது. உங்க மேல கோவப்பட்டு நான் ஏன் டென்ஷன் ஏற்படுத்திக்கணும்? நான் உள்ளார போறேன். நவரு, அதான் இவ்வளவு பெரிய இடம் இருக்கே, போக வேண்டியதானே. நவருனா உங்க கோவத்தெல்லாம் என்கிட்ட காமிக்கிற வேலை வச்சுக்காதீங்க, சரியா? நான் அப்புறம் கவனிச்சுக்கிறேன்டி. ஆளை சைஸையும் பாரு.
கதிரு, அம்மாக்கு என்னாச்சு? மேல ஏன் இவ்வளவு கோவம் உங்களுக்கு? நான் உனக்கு தெரியும்ல, உங்க அம்மா ஒரு லூசு.
ஆமா அதான் உண்மை.
அவ எதையோ கோவப்பட்டு பேசுறான்னு நீ எதுவும் மனசுல வச்சுக்காதப்பா. சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா. வாதியோட கல்யாணத்தை பத்தி பேசலான்னு வந்தோம். அம்மா என்னன்னா இப்படி நடந்துக்கிறாங்க, இப்ப தேடி வைக்கலாம் அப்படின்னு பேசலான்னு வந்தா உனக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன்ப்பா. ம் சரிப்பா, நல்லா நல்லா பார்த்து சொல்லுங்க. பையன் சுவாதி பாப்பாக்கு நிச்சயம் பண்ணிடலான்னு இருக்கோம். ஆ சரிப்பா.
அப்படிங்களா? சரி சரி, சந்தோஷம். பாதி பாப்பாக்கு நிச்சயம் ஆக போகுது.
ஆமா.
ஏ கொண்டு வந்த புடவை வீட்டு சட்டை எடுத்துட்டு போறேங்கிறீங்க. நீங்க கொடுங்க, நான் வச்சிருக்கேன். அத்தைக்கு எப்ப கோவம் போதோ அப்போதைக்கு நான் கொடுத்துக்கிறேன். இல்ல பரவாயில்ல. அட குடு சுதா, அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க வேணாம். நீ மாமா நீங்க எடுத்து சொல்லுங்க. உங்களுக்காக அத்தைக்காக ஆசையா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்காக ஆசையா வாங்கிட்டு வந்ததை அவங்க பாத்தீங்களா எடுத்துட்டு போறேங்கிறாங்க. நீங்களாவது வாங்கிக்கோங்க மாமா.
ஏன்ட்ட கொடுப்பா, உங்களுக்கு தான் நீ எடுத்துட்டு வந்த புடவை சேராதுன்னா வீட்டு சட்டையெல்லாம் நான் போட்டுக்குவேன்.
ஆ சரி மாமா.
நான் வரேன்ப்பா.
உன் மாமியாருக்கு என்னாச்சு? உன் குணம் அப்படியே ஒட்டிக்கிச்சோ?
எதுக்கு என்னைய சொல்றீங்க? அப்படி செவனேன்னு தானே இருக்கேன்.
இருந்தாலும் உன்னை மாதிரி உன் மாமியார் நடந்துக்கிறாளே.
வேற பொழப்பு இல்ல உங்களுக்கு, என்னைய சொல்ல வந்துட்டீங்க. உங்களுக்காக பறிஞ்சு பேசினேல.
புடவையெல்லாம் எடுத்து உள்ளார வை.
நான் எடுத்து உள்ளார வைக்கணும், எனக்கு தேவையே இல்லை. உங்களுக்காக தான் பார்த்து பேசினேன். இப்போ என்னைய குறை சொல்றீங்க. அடுத்து இந்த புடவை ஒரு உள்ளார வைக்கணுமாக்கா?
உள்ளார வச்சிருமா.
ஆ, அப்படி என்னத்த புடவை வாங்கிட்டு வந்திருக்கான்னு நம்மளும் பார்க்கணும். சரி, எடுத்துட்டு போய் உள்ளார தான் வைப்போம். உள்ளார போய் வைக்கிறேன்.
என்னதான் சுவாதி தத்தெடுத்த குழந்தையா இருந்தாலும் அது நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம பேத்தி ஆயிடுச்சு. இந்த லட்சுமி என்னன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. அதுக்கு எடுத்தாலும் எது தெரிஞ்சு கோவப்பட்டு பேசிட்டே இருந்தா. மாமே கதிரு அம்மா இப்படி கோவப்படுறாங்களே, நம்ம எதுவும் பேசக்கூடாதுன்னு அமைதியா போறான். இதே வேறத்தால இப்படி பேசியிருந்தா அவன் சும்மா விட்டுருப்பானா? பெரிய சண்டையே போட்டிருக்க மாட்டான். ஆனா அந்த லட்சுமி இருக்காளே, என்னத்த சொல்றதுக்கு, இன்னமும் மாற மாட்டேங்கிறா. அவ குணம் இன்னமும் அவளை மாற விட மாட்டேங்குது. என்னத்த சொல்றது? அவன் வீட்டுக்கு வந்த பையனையும் மருமகளையும் நல்லா பேசி அனுப்பிச்சிட்டா. என்ன பண்றதுன்னு தெரியல. தேதி குறிக்கணும், நிச்சயம் வைக்கணும் அப்படின்னு விசாரிக்கலான்னு வந்தான். அதுவும் போச்சா?
என்ன அவங்க போயிட்டாளா?
போயிட்டாங்க. நீ பேசின பேச்சுக்கெல்லாம் எங்கேயா இருப்பாங்க?
எனக்கு எப்படி தோணுதோ அப்படிதான் நானும் பேசுவேன்.
நல்லா பேசுவ. என்னதான் உனக்கும் வயசானாலும் இந்த நேரத்துல எப்படி பேசணும் கூட தெரிய மாட்டேங்குது. மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவ, இப்படி நடந்துக்கோ அப்படி நடந்துக்கோன்னு. ஆனா நீ ஒழுங்கா இருக்கியா?
நான் ஒழுங்கா தான் இருக்கேன். எனக்கு நீங்க எதுவும் சொல்ல வேணாம், சொல்லி புரிய வைக்கவே வேணாம், புரியுதா?
எதுக்கு வந்த நீ? நாங்களா இருந்தாங்களான்னு பார்க்க வந்தியா? மவனும் மருமகளும் வருத்தத்தோட போயிட்டாங்க. இன்னும் உனக்கு கோவம் போக மாட்டேங்குதே.
அது எப்படி போவான்? உங்க பண்ண காரியம் அப்படி மனசை விட்டு அகலவே மாட்டேங்குது.
ஆமா, மனசை விட்டு அகல மாட்டேங்குது. நீ தான் உன் மனசை மாத்திக்கணும். இந்த பேத்திய தான் பேத்தி நினைச்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமா பேசணும், பழகணும். அதை விட்டுட்டு இப்படிலாம் பேசிட்டு இருந்த அதான் நம்ம புள்ள கதிரு நம்ம மேல உள்ள பாசத்தையும் விட்டுருவோமா.
அவன் பாசலன்னா போறான். ஆனா என் பெரிய மகன் மாணிக்கம் இருக்கானே, அது போதாதா எனக்கு?
நல்லா சொல்லுவ. கதிரு நீ நானும் சின்ன மருமவ எல்லாம் ஒன்னா இருந்த வரைக்கும் என் சின்ன மகன் கதிரு பாசக்காரன், என்ன சொன்னாலும் கேட்பான் அப்படின்னு சொல்லுவ. பெரியம்மா மாணிக்கத்தை அந்த திட்டு திட்டுவ. இப்ப பெரியம்மா வீட்டுக்கு வந்ததும் சின்ன மகன் ஆகாதன் ஆயிட்டானா?
ஆமா அப்படின்னே வச்சுக்கோங்க.
நீ பாட்டுக்கு பேசிட்டு உள்ளார போற.
என் மேல ஏதாவது நான் பேசினேன்னா அதான் கத்தி கத்தி பேசக்கூடாதே, அப்புறம் உங்க உடம்புக்கு தான் ஆகாம போயிடும். எனக்கு ஏன்பா வம்பு? நான் பேசாம ரூமுக்கு போயிடுறேன்ப்பா.
இவன் ஏன் இப்படி நடந்துக்கிறா, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்னும் புரிய மாட்டேங்குது. என்ன சொல்றது, ஒன்னும் சொல்ல முடியல. உள்ளுக்குள்ளார இருந்தா அவ்வளவு கோவம் வருது. ச்சே, இவெல்லாம் என்ன மனுஷியோ தெரியல. இப்ப மருமகளும் அவனும் மனசு ரொம்ப நோக்கடிச்சிருக்கோம். பாவம். அவன் வீட்டுக்கு நேர்லயாவது போலாமா? போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பேசிட்டு வரலாமா? போவோம். சொல்லிட்டு வேற பண்ணுமா இவள? வேண்டாம், எதுக்கு, அவன் பாட்டுக்கு போயிட்டு வருவோம். எங்க போனீங்கன்னு கேட்டா வாக்கிங் போனேன்னு சொல்லிட வேண்டியதான். இப்பவே கிளம்பலாம்.
ரெண்டு பேருக்கு தீபாவளிக்கு துணி எடுத்து வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கா. சரி, மாமியாருக்கு என்ன புடவை எடுத்திருப்பா பார்க்கலாமா? பார்த்தா திட்டுமா மாமியாரு? மாமியார் தானே வேணாண்டுச்சு, இதை எடுத்துட்டு போங்க, எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிச்சே. நம்ம பார்க்கறதுல ஒரு தப்பு இல்லை. என்ன சொன்னா நான் பார்க்க வேண்டியதான். யாராவது புடவை வாங்கிட்டு வந்தாலே என்னடா புடவை வாங்கிட்டு வந்திருப்பான்னு கண்ணுக்கு குளிர்ச்சியா தான் தேட தோணுது. அப்படி என்னத்த மாமியாருக்கு வாங்கிட்டு வந்திருப்பா? இதோ பாத்திரலாம். அட, இம்புட்டு அழகா இருக்கு புடவை, சூப்பரா இருக்கு. இதை போய் மாமியார் கிளவி வேணாங்குது. மாமியாருக்கு ஒண்ணுக்கு ரெண்டா வாங்கிட்டு வந்திருக்கா. பரவாயில்லையே, இந்த புடவை ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கலர்ல என்கிட்ட புடவையும் இல்ல. அடடா, இது காட்டன் புடவையாச்சே, பார்க்கும் போதே நல்லா தெரியுது. ஆஹா, இந்த மாதிரி புடவையெல்லாம் கட்டினா எவ்வளவு அருமையா இருக்கும். ஆனா இந்த பாலப்பன மாமியார் கிழவிக்கு கொஞ்சம் கூட கூறுவாரு தெரிய மாட்டேங்குது.
ஏன் ஓப்படியார் சுதா இம்புட்டு அழகா புடவை எடுத்து வந்திருக்கா. இதை வாங்கிக்கிறதுக்கு என்ன குறைச்சல்? அதுக்கு வாங்கி கொடுக்கறதே பெருசு. இதில் எனக்கு வேண்டாம், எடுத்துட்டு போங்க அப்படின்னு குறமா இது பேசிட்டு இருக்கு. என்னதான் ஆனாலும் இந்த மாமியார்களை திருத்தவே முடியாது. உங்களை மனசுல நினைச்சிச்சுன்னா அதை அப்படிதான் நடத்துக்குங்க. ஆனா நம்ம புதுசா யாராவது புடவை வாங்கி கொடுத்தா அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியா பார்க்கலாம், அப்படியே கட்டணும் போல தோணுது. ஆஹா, புடவை ரேட்டு எவ்வளோன்னு பார்க்கலையே. என்னது, இந்த புடவை 800 ரூபாயா? என்ற மாமியார் கிழவிக்கு 800 ரூபாய்க்கெல்லாம் புடவை எடுத்து கொடுத்துருக்கா, பரவாயில்லையே. நம்ம கூட 300 ரூபாய்க்கு தான் தீபாவளிக்கு புடவை எடுத்தோம். ஆனா இது 800 ரூபாயா? சரி சரி, அதான் இன்னொரு புடவை இருக்கே, அதோட விலையை பார்ப்போம். அம்மா, புடவை ரேட்டை பார்த்து தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு. இதோட விலை 2000 ரூபாவா? கொடுத்து வச்சது என் மாமியார் கிழவி. 2000 ரூபாய்க்கெல்லாம் புடவை எடுத்திருக்காங்க. அம்புட்டு விலை கொடுத்து புடவை வாங்கியிருக்காங்களே. ஆனா அந்த மாமியாருக்கு அவங்களோட அருமை தெரியல. அம்புட்டு தான். என்ன சொல்றது எல்லாம். சரி சரி, அது இருக்கட்டும். சரி, சேலையை பார்த்தோம். ஆனா மாமனாரோட வேட்டி சட்டை இன்னும் பார்க்கலையே. ஆமா, அது கிடக்குது. அதை பார்த்து நம்ம என்ன பண்ண போறோம்? எனக்கு புடவை மேலதான் ஆசை. புடவையை பார்த்தாச்சு, அது பத்தாதா? சரி, இப்படியே அந்த கட்டப்பையில புடவையெல்லாம் எடுத்துட்டு வச்சு மாமியார்ட்ட கொடுத்து என்ன சொல்லுதுன்னு கேட்போம். வேலை அது வேணாம்னு சொல்லிச்சுன்னா நம்மளே வச்சுக்கலாம். சப்போஸ் மாமியார் வேணும்னு சொல்லிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுட்டே ரெண்டு புடவையும் கொடுத்துட வேண்டியதுதான். அப்படியே சொல்லிடணும், அத்தை எனக்கு ஒரு புடவை கொடுங்க அத்தை அப்படின்னு இந்த 2000 ரூபா புடவையை ஆட்டையை போட்டுடணும். போய் போய் மாமியார்ட்ட கேட்டுட்டு வந்துருவோம், இந்த புடவை வேணுமா வேணாமான்ட்டு. ரெடி ஜூட். ஆமா, ஒன்று மறந்துட்டோமே. சுவாதிக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாங்க. உறுதி பண்ணணும், அதுக்காக தேதி குறிக்கணும்னு சொன்னாலே. அப்படியே உறுதி பண்ணா எனக்கு ஒரு புடவை கிடைக்கும். ஏன்னா நான் பெரியம்மா முறையில அந்த சுதா எனக்கு புடவை எடுத்து கொடுப்பா. சரி, ஆக மொத்தம் எனக்கு 3 புடவை ஆயிடுச்சு. பரவாயில்ல, தீபாவளிக்கு 2 புடவை கிடைச்சிச்சு, இப்போ 3 புடவை, மொத்தம் 5 புடவை. புஷ்பா, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு. அப்படியே வந்துட்டாங்க புடவை எடுத்துட்டு. அத்தை இந்தாங்க அத்தை எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தான் ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு கொடுத்தா அப்படியே நான் வாங்கிடுவேன் நினப்பு வேற. என்னை தாலி கட்டின புருஷன் வேற. நானே கோவமா பேசிட்டு இருக்கேன், நடுவுல லட்சுமி லட்சுமி லட்சுமின்னு கூவிட்டு இருக்காரு. யாரு கேட்டா இவரை பேச சொல்லி, இவர் பாட்டுக்கு ஏதாவது தோண தோணன்னு பேசிட்டு மற்றதுக்கெல்லாம் வாயை திறக்க மாட்டார் இந்த மனுஷன். அவங்க மகனையும் மருமகளை பத்தி சொன்னதுக்கு பொல்லாத கோவம் வந்துருச்சு தாத்தாக்கு. ஆ, மாமியார் என்ன இப்படி வெடிமறி மாதிரி இப்படி வெடிக்குது? இம்புட்டு கோவம் கிளவிக்கு ஆகவே ஆகாதுப்பா. அந்த நேரத்தில் நம்ம வந்து சரியா தப்பா பாட்டுக்கு புடவை தூக்கிட்டு வந்துட்டோம். இப்ப மாமியார் என்ன சொல்ல போதோ தெரியலையே. அங்கத்தான் உங்க புடவைன்னு சொல்லிட்டு கொடுத்தா அப்படியே கோவத்துல வேணாம்னு சொல்லிடும். அவ்வளோதான், நம்ம ரூம்க்கு எடுத்துட்டு போயிட்டு பீரோல அடிக்கிற வேண்டியதான். அத்தை, லட்சுமி அத்தை, இங்கே தானே உட்காந்துருக்கேன். அப்புறம் நான் அத்தை லட்சுமி அத்தைன்னு கூவிட்டு இருக்க. அது இல்லத்த, நீங்க கோவமா இருக்கீங்க, அதான் எப்படி பேசலாம் ஆரம்பிக்கலான்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன ஆரம்பிக்கணும்? அதான் நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களே, அப்புறம் என்ன என்ன சொல்ல வர? அட என்ன அத்தை, எது சொன்னாலும் இப்படி கோவப்படுறீங்க, என்ன சொல்றதுன்னு தெரியல. இம்புட்டு கோவம் உங்களுக்கு ஆகாது தானே? இப்ப எதுக்கு வந்த? என்ன உன் தங்கச்சி கொண்டு வந்த துணி இங்க கொண்டு வந்திருக்கியோ? அட ஆமாத்த, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. இது கூட தெரியாதா? வரும்போது இந்த கட்டப்பையில தான் எடுத்துட்டு வந்த.
அட போங்க அத்தை, உங்களுக்கு குசும்பு ரொம்ப அதிகம். வந்தவங்கள அந்த திட்டு திட்டி அனுப்பி விட்டீங்க. ஆனா என்ன கலர்ல கட்டப்பை எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. என்ன அவ்வளோ கூறு கெட்டவள நானு பார்த்தாலே தெரியாதா? இப்போ என்ன உனக்கு? இதான் உங்களுக்காக ரெண்டு புடவை எடுத்து வந்திருக்கா, பாருங்க நல்லா இருக்கு. ஆஹா எனக்கு வேண்டாம். இல்லத்த ஆசையா எடுத்து வந்திருக்கா உங்களுக்காக. ஒரு எட்டு பாருங்க அத்தை. ஒரு வாட்டி சொன்னா கேட்க மாட்டியா நீ? அதான் வேண்டான்னு சொல்லிட்டேல, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு தூர வீசு. உங்க பாச மகன் எடுத்துட்டு வந்திருக்காரு, இதை போய் வேணாங்கிறீங்களே. ஒரு எட்டு பாருங்க அத்தை எப்படி இருக்குன்ட்டு. அதுவும் ஒரு புடவை இல்ல, ரெண்டு புடவை எடுத்து வந்திருக்காங்க. கலரும் நல்லா இருக்கு, அதுவும் காட்டன் புடவை எடுத்து வந்திருக்காங்க. எல்லாம் அவங்க தகுந்த மாதிரி தான் எடுத்து வந்திருக்காங்க. பார்த்துட்டு சொல்லுங்க. இங்க பாரு புஷ்பா, எடுத்துட்டு போன்னு சொன்னேன், எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டேல, அப்புறம் என்ன உனக்கு? உனக்கு காது கேட்காதா? சரி அத்தை, உங்களுக்கு வேண்டால. ஐயோ கடவுளே, எத்தனை வாட்டி சொல்றது, உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு மாள வேண்டியதா இருக்கு. அப்ப இந்த புடவை வேணாலத்த உங்களுக்கு? ஆஹா சரி அத்தை, அதான் வேணான்ட்டீங்க. இந்த ரெண்டு புடவையும் நானே வச்சுக்கிறேன். ஏன்னா இந்த கலர்ல என்கிட்ட புடவையும் இல்லை, சுத்தமான காட்டன் புடவை, அதனால நானே வச்சுக்கிறேன். அதான் கேட்க வந்தேன், வரட்டுங்களா? சரி போ. எப்பா இப்போதான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாமியார் கிளவி புடவைய பார்க்காமே வேணான்றுச்சு. புடவைய போய் பீரோல அடுக்கி வச்சுட்டு வரேன். நின்னு என்ன சொன்னீங்க? பீரோல் ஃபுல்லா புடவைய அடுக்கி வச்சிருக்கியே, இந்த புடவையும் சேர்த்துக்க போறியா? ஆமாத்த, இனிமேட்டு விசேஷமா வரும். ஏன்னா சுவாதிக்கு உறுதி பண்றாங்க, அடுத்து நிச்சயம் கல்யாணம்ட்டு ஒவ்வொன்றா வருதுல. பெரியமாங்கிற முறையில நான் தானே முன்னாடி நிறுத்தி எல்லாமே நடத்தணும். அதுக்காக தான் புதுசு புதுசா எடுத்து வைக்கிறது, வேற எதுவும் இல்ல. நீங்களும் இந்த புடவையே வேணான்ட்டீங்களா? சரி, அடுத்த விசேஷத்துக்கு கட்டிக்க வேண்டியதான். சரி அத்தை, நான் போறேன். நீங்க அப்படியே கோவத்தோடய உட்காந்துருங்க. அந்த புடவைய கொடு. இப்பதான் வேணாம் நீங்க, அடுத்த வாக்குல புடவை வேணுங்கிறீங்க. என்ன மாத்தி மாத்தி பேசுறீங்க? குடுன்னு சொன்னேன். எதுக்கு நீங்க கட்டவா? நீங்க தான் ரொம்ப ரோஷக்காரங்களாச்சே, கட்ட மாட்டீங்களே, அப்புறம் எதுக்கு கேக்குறீங்க? நான் என் பொண்ணுக்கு கொடுப்பேன். உங்க பொண்ணுக்கு எது கொடுக்குறீங்க? அதான் அவன் வாங்கிட்டு வந்தது, நான் தான் கட்ட மாட்டேன், என் மவளை கொடுத்துட்றேன். ஏன் நாங்களாம் கட்ட மாட்டோமா? உங்க பொண்ணுக்கு தான் கொடுப்பீங்களோ, அதான் கட்டுமோ? இப்ப கொடுக்க போறியா இல்லையா? நான் மாட்டேன், தர மாட்டேன். இது எனக்கு தான், முன்னாடியே பார்த்து வச்சுட்டேன். இந்த புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் ஏன் இம்புட்டு நேரமா என்கிட்ட கதையை அளந்துட்டு இருந்த? புடவை எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லி என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? ஒழுங்கா அந்த புடவையை கொடுத்துரு. ஆமா இல்ல சின்ன பையனும் மருமகளும் வேணாம் ஆயிடுச்சு, அப்புறம் இந்த புடவைக்கு அடிச்சுக்கிறீங்க. நான் தரமாட்டேன், இது எனக்கு தான். நில்லுடி, புடவையை கொடுத்துட்டு போ. தர முடியாது, என்ன வேணா பாத்துக்கோங்க.